ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, ஸோ நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் ஷூராக் வந்து நம்ம வாங்கி வைப்போம் இல்லையா? ஷூராக் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட்ஸ்லலாம் கூட பார்த்திங்கன்னா வெளியில் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பன் ஷூராக்ஸ் தான் வாங்கி வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுன்னா, ஸோ எலியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஷூஸு அந்த செருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கடிச்சிட்டு போயிடுது. அந்த மாதிரி கடிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்த ஷூஸ் ரெண்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேஸ்ட்டாக போச்சு. அது பத்தாதுன்னு நம்ம வந்து ஷூஸ்லாம் வாங்கினா கூட very few months very few டேஸில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய நடக்க நடக்க பார்த்திங்கன்னா அது எல்லாமே பார்த்திங்கன்னா பிஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் தக்க முடியாது. உள்ளே நல்லா நடந்து நடந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த சோல் எல்லாமே நல்லா தேஞ்சு போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி செருப்பு, இந்த மாதிரி அந்த எலி கடிச்ச அந்த ஷூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா தான் கிடந்தது. அது வந்து கைலாங்கடையிலலாம் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வந்து கொளுத்திடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தேன். ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஷூராக் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கீங்கன்னா க்ளோஸ்டு ஷூராக்கை வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எலி, இந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் உங்களுக்கு உள்ளே போகாத அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதனால் அந்த ஷூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெளியில் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் இல்லைன்ற மாதிரி உங்களுக்கு தோன்றப்ப அந்த ஷூ ரேக்குள்ளே வந்து வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஷூஸ் எல்லாமே நல்லா வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 700 ரூபாய், அதுக்கப்புறம் 500 ரூபாய் கொடுத்து வாங்குற அந்த ஷூஸ் தானே. அதனால் அப்படி இருக்கப்ப அந்த காசு எல்லாமே வீணாக போகுது. நம்ம நிறைய கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், எப்பயோ ஒரு தடவை தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ரேராக யூஸ் பண்ணுற ஷூஸ்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு நமக்கு நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி வீணாக தான் போகும். இந்த கைலாங்கடைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர், இந்த அட்டை கேலண்டர்லாம் இருக்கும்ல, அதில் வந்து நம்ம பேஜ் பை பேஜ் நம்ம வந்து கிழிப்போம் பாருங்கள். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க எடைக்கு. அது பத்தாதுன்னு இந்த மாதிரி கவர்ஸ், இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சேர சேர பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த பல்லிங்க, இந்த பூச்சிங்கெல்லாம் தான் அதிகமாகுது. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் மக்கவும் மக்காது அவ்வளோ சீக்கிரமாக. அதனால் இதெல்லாத்தையும் போட்டு எரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அது எரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது கருப்பாக வந்து அந்த புகை போகுது பாருங்கள். இந்த புகையெல்லாம் சுவாசிச்சா கேன்சர் தான் வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அது எல்லா குப்பையும் போட்டு எரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த வேப்பம்பட்டில் கூட பார்த்தீங்கன்னா. அதனால் பார்த்தீங்கன்னா இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த என்விரான்மெண்ட்டுக்கும் சேஃப் இல்லை, நமக்கும் வந்து சேஃப் கிடையாது. ஸோ இதெல்லாமே ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு பார்க்கணும். ஆனால் ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முடியல, வேஸ்ட் பேப்பர்காரனும் எடுத்துக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் போட்டு கொளுத்த வேண்டியதாக போச்சு. ஆனால் எனக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை. இதில் வேற காலையில் அந்த கைலாங்கடைக்காரர் என்ன சொன்னாருன்னா, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கார் பார்க் ஏரியாவில் இந்த கம்ப்யூட்டர் ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் இந்த பழைய டிவி ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டிவி ஷெல்ஃப் இதெல்லாமே இருந்தது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மாவது கொண்டு போங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு போக முடியாது, இது இடத்த தான் அடைக்கும், நீங்களே போட்டு கொளுத்திடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஐட்டம் எல்லாம் போட்டெல்லாம் கொளுத்துறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முடியாது. அதனால் அதில் ஏதாவது நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரீசைக்கிள் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தேன். ஸோ மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு இருக்க அந்த குப்பைங்க எல்லாமே போட்டு நான் வந்து எரிச்சிட்டேன். ஸோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதிரிலாம் நம்ம எரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கும் நல்லது இல்லை, நம்ம சுற்றி இருக்க யாருக்கும் நல்லது இல்லை. இதெல்லாம் நம்ம போட்டு எரிக்கிறப்ப எப்படி எரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த தேங்காய் அந்த ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் அது நம்ம அடுப்பில் வந்து வச்சிங்கன்னா அது நல்லா வந்து உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு எரியும். அது எரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கி யூஸ் பண்ணி நம்ம அதை கொண்டு போய் அந்த குப்பையில் போட்டால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து பற்றிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நமக்கு அந்த கிரோசின் தேவையில்லை, இந்த மாதிரிலாம் நமக்கு அந்த இஷ்யூஸ் வராது. ஆல்ரெடி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கப்பவே யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க, நம்ம காதுபட பேசுகிறதெல்லாம் நமக்கு வந்து மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக நான் வந்து எல்லாத்தையும் போயிட்டு நான் வெளியில் வந்து நான் பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன். வேணுட்டுமே நம்ம இருக்கிறது தெரிஞ்சும் நம்ம காதுபட நம்ம வந்து பார்க்குறப்ப நம்ம கண் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்டூபிட் நெய்பர்ஸ் வந்து நான் பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எவ்வளோ இம்மெச்சூரிட்டியாக இருக்குதுங்க, இதுங்கெல்லாம் கூட ஒரு பிறவி தானா, இந்த மாதிரி பிறவியும் வந்து கடவுள் வந்து படைச்சிருக்கானே, அசிங்கமாக இருக்குது. கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இருக்கவங்களாம் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, யாரோ வந்து அவங்க வீட்டு முன்னாடி அவங்க குப்பையை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே குப்பை எரியுதோ இல்லையோ அவங்க வயிறு எரியுது. என்னை பார்க்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே வயிறு எரியிறாங்க பாருங்களேன். இந்த குப்பையை எரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. அது பக்கத்துலேயே நின்று அது எப்போ வந்து காற்றுல வந்து அணைஞ்சு போகுமோன்னு சொல்லிட்டு 10 தடவை அந்த தேங்காய் அந்த ஓடை வந்து நான் அடுப்பில் பற்ற வச்சு பற்ற வச்சு நான் கொண்டு போய் போட்டுட்ருக்கேன். அது எரியுதோ இல்லையோ இதுங்க வயிறு மட்டும் நல்லா எரியுது. ரொம்ப மோசமான பிறவிங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நான் இன்றைக்கி நேற்று பார்க்கல, பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் மெட்ராஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000லையோ 2001லையோ வந்தேன். அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக இத்தனை பேரை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த உலகத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்காங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமை, அடுத்தவங்களை பார்த்தா ஆகாது. அது வந்து அடுத்தவங்கன்றதை விட நான் வந்துட்டேன்னா எல்லாரும் என் பக்கம் திரும்பிடுவாங்க. என்னை கார்னர் பண்ணிவிட்டு என்னை வந்து மட்டம் தட்டி பேசலான்னா அவங்களுக்கும் தூக்கமே வராது. ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்டூப்பிட் பிஹேவியர் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எத்தனை வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை பேசுகிறதா கூட பார்த்தீங்கன்னா போயிட்டு போகுது, தெரியாமல் பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வாண்டடாக நான் அங்கே நிற்கிறேன், என் காது பட பேசணும், நான் பார்க்குறப்ப பேசணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் கம்யூனிகேஷன் பண்ணுறப்ப என்னை அதில் இழுத்து விட்டு நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசணும்னு அவசியமே கிடையாது. அவங்க என் பேர் சொல்லி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பார்த்து பேசினாலோ நான் அங்கே நிற்கிறப்ப பேசினாலோ அது நம்மளை பேசின மாதிரி தான். ஒரு சில நேரத்தில் என் பேரை சொல்லி என் வீட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எக்கச்சக்கமாக பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் காது பட ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசினாங்க. ஒரு ஆம்பளையை வந்து இத்தனை பேச்சு வந்து பேசக்கூடாது. அவங்க வீட்டில் இருக்க ஆம்பளையெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசினாங்கன்னா நடக்கிறதே வேற. ஒன்று அவன் வந்து இவங்களை கொன்னுடுவான், இல்லைன்னா அவனே வந்து சூசைட் பண்ணிட்டு செத்துடுவான். அந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்க. நம்மளை வந்து அந்த அளவுக்கு மட்டம் தட்டுறாங்க. ஒரு ஆம்பளை பையனை இப்படியெல்லாம் பேசவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து ஹர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஹர்ட்டிங்ஸ் வந்து யாரும் யாரையும் பண்ண மாட்டாங்க. பட் என்ன பண்ணுறாங்க எதுக்குன்னு தான் தெரியல. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வீட்டில் இலவு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் ஆல்ரெடி டெத் இருக்குது. அப்போ அந்த டெத்தில் அந்த செரிமனிஸ்லாம் பார்ப்பாங்களா, அங்கே வந்தவங்க கூட எல்லாம் பேசுவாங்களா? அப்படி கிடையாது. அப்பையும் என் தலை தான் உருளும். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் காட்சி நடக்கும். அந்த மாதிரி ஆளுங்க வீட்டில் இந்த சொந்தக்காரங்க எல்லாம் கூட வருவாங்க. அவங்களுக்கும் அங்கே சந்தோஷமாக வந்து வேறு ஏதாவது பேசிக்கலாம், நல்ல விதமாக இருக்கலாம். அப்படி கிடையாது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா என் தலை தான் உருட்டுவாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா என் மேலே சம காண்டு, எதுக்குன்னு தான் தெரியல. அவங்கக்கிட்ட நான் வந்து கடன் வாங்கிட்டு நான் வந்து திருப்பி கொடுக்காம இல்லை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. பேசினா நான் நல்ல விதமாக தான் பேசுவேன். என் கூட பேசினாலே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்புட்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு தான் லாபம். எப்படியுமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தான் நான் இங்கே இருக்கிறது ப்ராஃபிட்டு.
ஒரு நல்ல ஆத்மா இருக்குதுன்னா அதை சுற்றி நம்ம வந்து குடி வந்திருக்கோமே, அந்த புண்ணியம் வந்து நமக்கும் சேருமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்குதோ இல்லையோ, அந்த ஒரு நல்ல ஆத்மாவை வந்து துராத்மாக்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து ஒழிச்சு கட்டணும், எப்படியாவது அவங்கள இங்கே வந்து துரத்தணும், அவங்க எப்படி நல்லா இருப்பாங்கன்னு பார்த்துடலாம், இந்த மாதிரிலாம் கூட சபதம் எடுப்பாங்க. எவ்வளவோ சபதம் எடுக்கலாம், சாதிக்க வேண்டியது எத்தனையோ இருக்குது. படித்தவங்க தானே, அந்த மாதிரி நல்ல சபதம்லாம் எடுக்கலாம்ல. இந்த மாதிரி எதுக்கு வீணாக போகணும்? என் வயிற்றுச்சல் ஏன் கொட்டிக்கணும் சொல்லுங்கள்? ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இது தினமும் தலைவலி தான். அதனால் அவங்கள பற்றி நம்ம வந்து பொருட்படுத்தாமல் போகணும். ஸோ சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா கொரோனான்னு வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அது கொரோனா வந்தாலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து செத்து போகிற மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வேறு வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனான்னு சொன்னால் கொஞ்சம் பயப்படுறது கூட பார்த்தீங்கன்னா கம்மியாகி போச்சு. அந்த கிருமியை அழிக்கிறதுக்கான நிறைய அந்த வேஸ் வந்து பாசிபிலிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. அதுவுமே இல்லாமல் அந்த கிருமி கூடவே பார்த்தீங்கன்னா கூட வாழ பழகிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம ஜனங்களும் பார்த்தீங்கன்னா கொரோனா விட மோசமான கிருமியாக இருக்காங்க. இந்த மாதிரி கிருமியோட வந்து நம்ம சேர்ந்து வாழ பழகிக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம இம்யூனிட்டியை நம்ம வளர்த்துக்கிட்டா தான் நமக்கு வந்து நிம்மதி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த டிவி ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 இயர்ஸ் ஓல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கியிருக்காங்க. இதுக்கு மேலே தான் அந்த கெல்ட்ரான் மாடல் டிவி வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கி போட மனசு வரல. அது வந்து கைலாங்கடைக்காரன் என்ன சொல்கிறான்னா, அந்த இரும்பு மட்டும் தான் நாங்கள் வந்து உடச்சிட்டு நாங்கள் வந்து எடை போட்டு எடுத்துப்போம், உங்களுக்கு இதில் ஒன்றும் பெருசாக காசு வராது, ஏதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து யாருக்காவது ஃப்ரீயாக கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களே ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்கனாலும் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி போட்டுட்டு அந்த இரும்பு மட்டும் நம்ம கைலாங்கடைக்கு வேணும்னா போடலாம். அது பத்தாதுன்னு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கம்ப்யூட்டர் டேபிளும் 3500 கொடுத்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் தண்ணி பட்டு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கீபோர்டு வைக்கிற அந்த ட்ராயர் இதெல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வீணாக போயிருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அதுவுமே வேஸ்ட்டு தான். அதுவுமே நீங்கள் வந்து போட்டு எரிக்க தான் செய்யணும், இதெல்லாம் யாரும் வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை வந்து நான் சுத்தம் செஞ்சுட்டு அது மேலே ஏதாவது வச்சுக்கலாமே சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்தில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த டிவி ஷெல்ஃபும் பார்த்தீங்கன்னா அது நாங்கள் ஆல்ரெடி செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கியிருந்தோம். அதுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா இந்த சாம்சங் இந்த கலர் டிவி வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அதில் கூட பார்த்தீங்கன்னா மேலே அந்த பொம்மைங்கெல்லாம் கூட அடுக்கி வச்சு அது கூட ஷோகேஸாக கூட யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஃப்ரீயாக கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, அது போட்டு எரிக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் எங்கே போய் எரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும்? அதனால் பார்த்தீங்கன்னா சரி சொந்த வீடு தானே, சரி இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நான் அது கொண்டு போயிட்டு வெளியில் வச்சிருக்கேன். அதுக்குள்ளே எல்லாத்தையும் நான் வந்து போட்டு வச்சிருக்கேன். இப்போ அந்த பிவிசி அந்த மெட்டீரியல்ஸ்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதை தூக்கி போட மனசு வரல. அது மறுபடியும் நான் வந்து வச்சு செய்யணும்னா லேபர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. லேபர் கிடைச்சாலுமே பார்த்தீங்கன்னா ஹெவி காஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ அது வந்து வேஸ்ட்டு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா கைலாங்கடைக்கு போடுறது தான் நமக்கு நல்லது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிவி ஷெல்ஃப்குள்ளே எல்லாத்தையும் போட்டுட்டு நான் வந்து நல்லா வந்து மூடி வச்சிருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதை நான் இப்படி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். முக்கியமாக உங்களுக்கு பார்த்தாலே தெரிய வரும், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டரில் அந்த முருகர் படம் வந்து இருந்தது. சரி சாமி படமாக வேறு இருக்குது, அதை நம்ம போட்டு கொளுத்துறது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு வரல. இந்த மாதிரி வந்து அது அந்த கைலாங்கடைக்காரங்களும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அதனால் ஒரு சில விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளும் சென்டிமெண்டல் ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடாது. பட் அது நம்ம சாமி, நம்ம கடவுள்னு சொல்லிட்டு நம்ம இத்தனை நாளாக நம்ம வந்து மனசில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உடனே பார்த்தீங்கன்னா அதை தகர்த்தெறிய முடியாது. ஸோ கடவுள் எல்லா இடத்துலையுமே இருக்கார், நம்ம மனசில் வந்து நீங்காத இடம் வந்து பிடிச்சிருக்காரு, அது அப்புறம் கதை. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கார் இல்லையா சொல்லிட்டு நான் அங்கே வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ வாசலுக்கு நேராக இருக்கட்டும்னு. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த உரல் வந்து இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஜோடியாக வந்து நான் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே மண் மூட்டை, அதுக்கப்புறம் சிமெண்ட் மூட்டைலாம் வச்சுருந்தேன். அப்படி வைக்கக்கூடாது. நார்மலாக இதை வச்சு பூஜைலாம் கூட பண்ணுவாங்க. அதனால் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஜோடியாக நான் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இல்லாத காலத்தில் இதில் தான் வந்து அந்த மாவெல்லாம் கூட அரைச்சி நாங்கள் இட்லி தோசைலாம் கூட சாப்பிட்ருக்கோம். ஸோ இப்போதைக்கு கிளம்ஸியாக இல்லாமல் நல்லா வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுற அளவுக்கு இந்த கார் பார்க் ஏரியாவை வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் வந்து பெருக்கிறதுக்கு தள்ளுறதுக்கெல்லாம் கூட ஈஸியாக வந்து இருக்கும். இன்னும் கூட மனசு வச்சு இது எல்லாத்தையும் போட்டு கொளுத்துறதோ இல்லைனா யாருக்காவது கொடுக்கறதோ வந்து கொடுக்கலாம். பட் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கடைசியில் இந்த குப்பையெல்லாம் கூட தூக்கி போட்டுட்டு நமக்கு அந்த ஏரியா வந்து காலியாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் சொல்ல வரேன்.